அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் இணைவது உங்கள் சித்த மருத்துவர் Dr. K. Elavarasan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகும் தலைப்பு ஆட்டிசம் குறைபாடுனா என்ன? உங்கள் குழந்தை பிறந்து 6 மாதத்திலிருந்து 3 வயதுக்குள் இன்னும் பேசவில்லையா? தனிமையை சார்ந்து செல்கிறானா? பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டேங்கிறானா? கைகளை பிசைவது, தடவுவது, ஒரு டிஃப்ரெண்ட் பிஹேவியர், எச்சத்துப்புவது, அந்த உட்கார்ந்து இருக்கக்கூடிய அட்டென்ஷன், ஐ கான்டாக்ட், பேரை சொல்லி கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டான், ஒருத்தர் ஒருத்தர் நேரில் பார்த்து பேச மாட்டாங்க. இதெல்லாம் இருந்தால் ஆரம்ப நிலையிலேயே நம்ம கண்டறியலாம், ஆட்டிசம் குறைபாடாக இருக்கலாம். இந்த ஆட்டிசம் குறைபாடுங்கிறத இந்த குறிகுணம்லாம் வச்சு கண்டுபிடிச்சிடலாமான்னா, 3 வயது ஆகியும் பேசவில்லை, தனிமைப்படுத்திக்கிறான். அப்போ இந்த குழந்தைகளை நாம் முறையான நவீன மருத்துவத்தில் MD பீடியாட்ரிஸ்ட் ஆகட்டும், சித்த மருத்துவத்தில் குழந்தை நல மருத்துவராகட்டும், autism occupational therapist, special therapist, physiotherapy, நம்ம ஒருங்கிணைந்த அந்த குழு மூலமாக அந்த குறைபாடை கண்டறிந்து எளிமையாக அந்த அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் தடுக்க முடியும். ஆட்டிசம் குறைபாடை கண்டுபிடிச்சிட்டோம், இப்படி தான் இருக்கான், என் குழந்தை என்ன பேசலை, ஒரு வேலை இருக்கலாம். அப்போ இதை எவ்வாறு அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் தடுக்கலாம், இதுலேருந்து எப்படி மீட்டு வரலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.